பாபா அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்தி சரவணலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னீர் ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெளிவான பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா அவர் மூன்று கிரகங்கள் இருக்குது இவங்க ரெண்டு ரெண்டு பேரை வந்து கூட்டணி வைப்பாங்க இந்த கூட்டணி எப்பேற்பட்ட சிறப்பான படங்களை அழிக்க இருக்குது இவங்களை வந்து ஜாம்பவான்கள்னு சொல்லலாம் அவங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனி செவ்வாய் ராகு செவ்வாய் சனியுடனும் செவ்வாய் ராகுடனும் இவங்க மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள் நல்லது பண்ண போகிறாங்களா சாதகம் இல்லாதது பண்ண போகிறாங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவுகள் அப்படின்னு சொல்லலாம் நல்லது பண்ணாலும் நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்ள வந்து தயாராக இருக்கணும் இக்கட்டான சூழ்நிலையை திறம்பட கடந்து வந்துடணும் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு மேஷத்தில் குரு புதன் கண்ணியில் கேது து சந்திரன் இந்த மாதம் வந்து தனுசில் உதயமாகிறார் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் சுக்கரன் சூரியன் ராகு இந்த மாதம் பார்த்திங்கன்னா புதன் ஒன்பதாம் தேதி வந்து வக்ர நிலையில் மீனத்துக்கு வந்து அடைகிறார் இந்த மாதம் ஆரம்பத்தில் அவர் வக்ரம் ஆகிடுவார் அப்படியே வக்ரத்தோடையே வந்து மீனத்துக்கு வந்து அமருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் வந்து நமக்கு சூரிய பகவான் பதிமூணாம் தேதி அவர் மேஷத்திற்கு சென்று உச்சமடைவார் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சுக்ரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்ரன் ஏற்கனவே மீனத்தில் அவர் என்ன பண்ணுவார் மேஷத்திற்கு சென்றடைவார் இந்த மாதம் இருபத்தி மூன்று செவ்வாய் சனி செவ்வாய் கூட்டணி இருக்கு இல்லையா இது என்ன பண்ணோம் அடுத்தது போய் நமக்கு ராகுவோட மீனத்திற்கு சென்றடைஞ்சிருவார் செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் இந்த நமக்கு என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் இந்த மாதம் வந்து இருபத்தைந்தாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியம் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த அமைப்பால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம் இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான சாத்விக பரிகாரங்கள் வழிபாடுகள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து அழகாக திட்டமிட்டு வளமாக்கிக் கொள்ளலாம் ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான அட்டகாசமான மாதம் ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ராசி அதிபதியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நமக்கு வந்து பதினொன்று என்ற லாபஸ்தானத்தில் வந்து அருமையாக அமர்ந்திருப்பார் அப்போ தொழில் நம்மளுடைய வருமானம் நம்முடைய லாபத்தை நோக்கிய சிந்தனை தான் அங்கே வந்து அவருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கெரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டி பார்த்திங்கன்னா நம்ம கெரியரில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஒரு பதவி உயர்வு நம்ம நாலு பேருக்கு நல்லா வந்து ஒரு பிரபலம் அடையணும் ஒரு புகழ் கௌரவம் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம் இது வந்து ஆப்டான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாத பிற்பகுதியில் அருமையாக அட்டகாசமாக உங்களுடைய ஐந்தாம் அதிபதி போய் உச்சமடைவார் யாரோட பாக்கியாதிபதியுடன் சேர்ந்து எவ்வளோ பெரிய கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா கூட திடீர்னு யாராவது வந்து ஒருத்தர் கை கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வரணும் என்றைக்குமே வந்து ஒரு கொள்கையை ஒரு லட்சியத்தை ஒரு வைராகியமாக மேற்கொண்டு அந்த இலக்கை நோக்கி ஓடக்கூடியவர்கள் என்னுடைய மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம் அதற்கெல்லாம் இப்போ அருமையான தருணம் குதிரைக்கு கடிவாளம் கட்ட விட்ட மாதிரி செல் வெல் அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கெலாம் இப்போ இந்த காலகட்டம் நல்ல அருமையான வேலை வாய்ப்பு ஏற்கனவே ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு சிறு சிறு பயணங்கள் இருக்கும் அந்த பயணங்களால் லாபம் உண்டுன்னு சொல்லலாம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு எதிர்காலம் எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டு உங்களுடைய எதிர்கால லட்சிய கனவை நோக்கி நீங்கள் அருமையாக பயணிக்கக்கூடிய காலம் ஒரு வெளிநாட்டு கல்வியாக இருந்தாலும் அதற்காக உங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு வழி இதெல்லாம் கிடைப்பது ஒருத்தருடைய கைட்னஸ் வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும் எதில் போனால் எந்த வழி நம்ம செல்வது நம்ம எந்த படிப்படித்தா நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு குருவினுடைய ஆசை இந்த காலகட்டம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன் வந்து ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஐந்தாம் அதிபதியே அவங்க ராசியில் வந்து உச்சமாகறார் அப்போ எவ்வளோ அருமையாக இருக்கும் ராசி அதிபதி மாத ஆரம்பத்தில் நமக்கு சனியோட கூட்டணி வைத்தாலும் கூட ஒரு சில விஷயங்களில் தான் ஒரு குடும்ப உறவுகளோ ஒரு உடல் ஆரோக்கியமோ இதில் மட்டும்தான் நம்ம வந்து கவனத்தை எடுத்துக்கொள்ளணுமே தவிர மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருக்கும் உழைத்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் வெற்றி திடீர் அதிர்ஷ்டம் வெளியில் வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு பிஆர் கிடைக்கிறது நல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கை நல்ல பொருளாதார தள வருவாய் அதை வந்து நம்ம ஒரு முதலீடு பண்ணிக்கணும் சுப ஒரு செலவெல்லாம் செய்வோம் இல்லையா இப்போ ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிவிடுவோம் அப்போ வந்து கூடுதலாக ஒரு பத்து ரூபாய் செலவு செஞ்சாலும் இந்த செலவு செய்தேன் அந்த காரியம் எனக்கு வந்து ஒரு மனநிறைவை கொடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையான நிகழ்வுகளாக இருக்கும் செலவு கட்டுக்கடங்கா அப்படி இருந்தாலும் அந்த செலவு பண்ணதுனால ஒரு மன நிறைவு இந்த காலகட்டம் தான் நிறைய இந்த அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லாம் நிறைய நீங்கள் தான தர்மம் பண்ணுங்கள் தான தர்மம் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ வந்து ஒரு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு சிலருக்கு இடுபுரியாக இருந்தாலும் மாத இறுதியில் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கை கூடிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் காதல் இனிக்கும் கற்கண்டாய் தித்திக்கும் இதில் வந்து ஒரு ஊடல் கூடல்லாம் ரொம்ப கலந்தே இருக்கும் அப்படியே வந்து நெளிவு சுழிவாக கடந்து வந்துடுங்க இந்த காலகட்டம் வந்து திருமண முயற்சிகள் பண்ணுறவங்களாம் தாராளமாக பண்ணுங்கள் அதற்கான ஒரு ஆயத்த எல்லாம் தாராளமாக மேற்கொள்ளலாம் கூடுதலாக என்ன அலட்சத்து இருந்தாலும் இறுதியில் ஜெயம் உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு குருவுடைய வைத்துக் வைத்துக்கொள்ளுங்கள் பணம் நல்லாயிருக்கும் எல்லா வித செயல்பாடுகளுக்குமே ஒரு தொழிலாகட்டும் ஒரு இருக்கட்டும் இல்லை உங்கள் சுகமாகட்டும் ஒரு சிலருக்கு இந்த வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சில உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை ஏற்கனவே ஒரு நீண்ட கால மருத்துவத்துக்காக வைத்தியம் எடுக்கணும்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ட்ரபுள்ஸ் இருந்தால் அதுவும் தீர்ந்து போகுமே தவிர மற்றபடி வந்து இங்கே எதுவும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிக்கும்னு சொல்லக்கூடிய அளவில் தாய்வழி உறவுகளுடன் ஒரு நல்ல இணக்கம் அவர்கள் மூலம் ஒரு நல்ல ஆதாயம் ஏன்னா சந்திரன் மாத ஆரம்பத்தில் பாக்கியஸ்தானத்திலே இருப்பார் அதே போல் கவிதை கட்டுரை கலைகளில் இருக்கிறவங்களுக்கு இதே போல் ஒரு மீடியாக்களில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு சிறப்பு அதாவது ஒரு வேலையாக்கான பலு இருந்தாலும் அதற்கான உழைத்த உழைப்புக்கேற்ற ஊதியம் ஒன்று சொல்லியாச்சு அதே போல் ஒரு ஸ்போர்ட்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம் வந்து நீண்ட காலமாக குழந்தைங்கள குழந்தை பாக்கியம் குழந்தைங்களுக்கான படிப்பு தொழில் திருமணம் அதுவும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது இந்த மா இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் எடுத்திங்கன்னா ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் அனைத்திற்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனான மாதம் இதில் குறை அதில் குறை ஃபஸ்ட் ஹாஃபு செகண்ட் ஹாஃபு அப்படின்னு எதுவும் சொல்லாமல் உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய செயல்பாடும் ஊக்கமுடன் அது சிறப்பாக கவனம் சிதறாமல் அது வந்து உங்கள் கொள்கையை மட்டுமே நீங்கள் மேற்கொண்டு உழைப்பை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் முயற்சி அனைத்தும் பொன்னாக மாறக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மேஷ ராசியில் அக்னக்காரர்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் குரு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் தன குருவாக வராது அதனால் வந்து தங்கத்தில் தான் முதலீடு பண்ணுவீங்க அப்படின்னு இந்த காலகட்டம் தங்கத்தில் முதலீடு பண்ணுவது இல்லை ஒரு ஃபிக்சர் போட்டுவது அனைத்துமே சிறப்பாக இருக்கும் யாருக்கும் வந்து இப்போ தசாபுதிலாம் சிறப்புனா வாய் வார்த்தையை கொடுத்துறாங்க செஞ்சு முடித்த பிறகு சொல்லுங்கள் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாமீன் கையெழுத்து இதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் கடல் கடந்த பயணங்கள் உண்டு உங்களுக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் செலவுகளை மட்டும் திட்டமிட்டு செய்ய செய்யுங்க எது தேவையானது எது தேவையற்றது என்பதை நீங்கள் அதை வந்து ஒரு முடிவு பண்ணிக்கணும் ஒரு செலவு அப்படின்னு போனால் அங்கே கூட நமக்கு போட்ட பட்ஜெட்டை தாண்டி ந நடக்கக்கூடிய காலகட்டம் ஏற்கனவே சொல்லியிருப்போம் நம்ம எப்போம்மா ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவோம் அதை தாண்டி இப்போ இந்த காலகட்டம் இருக்கும் அது வந்து மன நிறைவாகவே இருக்கும் அரசியல் தொழில் இருப்பவர்களுக்கெலாம் இப்போ ரொம்ப நல்ல சிறப்பான காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப வந்து முன்னேற்றமான பாதையை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க தன்னலம் கருதாமல் உழைக்கும் உழைக்கும்பொழுது உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் நேரத்திற்கு திட்டமிட்டு உங்கள் பணிகளை செய்யும் பொழுதும் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளில் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் ஒரு பக்குவமாக இதையும் எங்கள் மனதில் வந்து வைத்துக்கொள்ளணும் அதற்கப்பறம் மாத இறுதியில் தான் நம்மளோட ஆசை அது விதி பண்ணாமடத்துக்கு போகிறார் அது வரைக்கும் பதினொன்றில் தான் இருப்பார் அதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதம் என்னென்ன காரியங்கள்லாம் செயல்படுத்திக்கணுமோ அதையெல்லாம் திறம்பட செய்து கொள்ளும்பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையான மாதம் ஏப்ரல் மாதம் ஏப்ரலில் உங்களுக்கு ஏற்றங்களை தருவதற்கான அருமையான அட்டகாசமான மாதமாக இருக்குது இந்த வயதில் மூத்தவங்க அந்த காலகட்டம்லாம் நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க தாராளமாக சாதிக்கலாம் அனைத்து தரப்பினருக்குமே ஒரு வயது குழந்தை முதல் தொண்ணூறு வயது குழந்தை வரைக்குமே ரொம்ப அருமையான மாதம் சிந்தாமல் சிதறாமல் சிறப்புடன் செயல்படும் பொழுது சீர்மைக்கு பலனை பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா முருகனுடைய வழிபாடு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணும்பொழுது சட்கோண தீபம் ஏற்றி வழிபடும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸு எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறக்கூடியது எல்லாமே நல் மாற்றங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வியாழக்கிழமை தோறும் ஒரு குருவுடைய வழிபாடு வைத்துக்கொள்ளுங்கள் யாரை மகானாக நிற்கிறீங்களோ அப்போ வழிபடும் பொழுது உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் நிறைய மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணும்பொழுது இல்லை இனிப்பு கோயிலில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கொடுக்குறீங்களோ அவ்வளோவும் நீங்கள் வந்து தரும்பொழுது தான தர்மங்கள் பண்ணும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் அதிரடியாக காணலாம் சொல்லியாச்சு நீங்களாக வந்து கோவப்பட்டு எங்கேயாவது உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்து கொண்டாலே தவிர உங்களுக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் உங்களை விட நாடி வரும் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பானவர்களே நன்மைகளே அப்படின்னு சொன்னால் அது மிக கிடையாது இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதை உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்ததன் மூலம் மட்டுமே நாம் தலை தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இனி வரும் காலகட்டங்கள்லாம் வெயில் காலகட்டங்கள் வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியாது நிறைய பேருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ மோர் நீர் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடிந்த தான தர்மங்களை பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை வந்து வா வழங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மேஷ ராசியில் லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னிர ராசிக்காரர்களும் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய சிறப்பான வழிபாடு முறைகள்லாம் இருக்குது இந்த மாதம் ஒன்பதாம் தேதி தெலுங்கு பிறப்பு சிறப்பாக கொண்டாடலாம் அதே போல் பதினாலாம் தேதி தமிழ் பிறப்பு தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்தை திருநாள் இந்த நாளில் வந்து நம்ம காலையில் விழு உடனே மங்கள பொருட்கள் எல்லாம் காணலாம் அதற்கு என்ன பண்ணோன்னா முதல் நாள் இரவே ஒரு பெரிய தட்டில் நம்ம என்ன பண்ணலாம் மஞ்சள் குங்கம் வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் அதே போல் மாதுளை செவ்வாழை கொய்யா அந்த மாதிரி பச்சை கனிகளையும் சிகப்பு கனிகளையும் மஞ்சள் கனிகளையும் வைப்பதுடன் மங்கள பொருட்களையும் அதனுடன் வைத்து நல்ல ஒரு கல்கண்டு அதையும் வைக்கலாம் தாராளமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தங்க கா நாணயங்கள் இருந்தாலும் வைக்கலாம் வெளி நாணயங்களாலும் வைக்கலாம் இதெல்லாம் இல்லாமறவங்க நம்ம காயின்ஸ் இருந்தாலும் நிறைய வைக்கலாம் அதே போல் ரூபா நோட்டுகள் புது ரூபா நோட்டுகள் இருந்தாலும் அதை வைத்து காலையில் எழுந்தவுடன் அந்த பொருட்களில் வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது இந்த மாதிரி மங்களகரகமான பொருட்களை வந்து நம்ம கண் விழிக்கும் பொழுது அன்றைய வருடம் முழுவதும் நம்மளுக்கு வளமாக இருக்கும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது அந்த மாதிரி மங்கள பொருட்களை தாராளமாக கண்டு அந்த வருடம் முழுவதும் நம்ம சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சித்ரா பௌர்ணமி வரும் சித்ரா பௌர்ணமி வந்து இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வந்து சித்ரா பௌர்ணமி வருது அந்த சித்ரா பௌர்ணமி அன்று நல்லா நம்ம முருகர் வழிபாடு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பாள் வழிபாடும் செய்யலாம் ஒரு சிலர்லாம் சத்யநாராயண பூஜை வந்து ஆரம்ப பண்ணணும் அப்படின்னா இந்த இருந்து ஆரம்பிப்பாங்க அதே போல் பௌர்ணமி விரதம் இருப்பவங்களும் ஆரம்பிக்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமியிலேருந்து சொல்லலாம் திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம் திருவண்ணாமலை கிரிவலம் செய்யலாம்னு சொன்னோம்னா மொத்த பேருமே அங்கே போய் இருந்துடுறோம் அதனால் நாங்கள் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லாம் போகலாம் போகவே முடியாதவங்க அன்றைய நிலவை வழிபாடு செய்வதும் ரொம்ப சிறப்பு ஒரு இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி நம்ம அந்த நிலவுக்கு காட்டிட்டு அங்கேருந்து அண்ணாமலையானுக்கு அரோகரா என்று சொல்லும் பொழுது நம்மளும் வந்து திருவண்ணாமலையை சென்று வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் இந்த மாதம் வந்து ஸ்ரீராமநவியும் வந்துடும் அந்த ஸ்ரீராமநவமி வந்து நமக்கு ஏப்ரல் பதினேழாம் பதினேழாம் தேதி புதன்கிழமை என்று வந்து அன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய் ராம என்று நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லி ஸ்ரீராமனை வழிபடலாம் நிறைய நீர்மோறு தண்ணி பானக்கம் எல்லாம் அன்றைய இதெல்லாம் கொடுக்கலாம் பௌர்ணமி அன்றும் அன்னதானத்துக்கு உதவி பண்ணலாம் நிறைய நீர் மோர் தண்ணி எவ்வளோ இனி வரக்கூடிய கோடை காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானமும் நீர்தானமும் கொடுக்குறீங்களோ உங்கள் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து அதிகப்படியான செல்வ வலிமையும் உங்கள் குடும்பங்களில் மங்கள நிகழ்ச்சிகளும் பெருகுன்னா அது மிகையே கிடையாது இந்த நாட்களில் பௌர்ணமி தினங்களில் அனைத்து தெய்வங்களையுமே வழிபடலாம் வல்லல் முருகப்பெருமானை வழிபடும் இன்னும் அபிமிதமான பழங்களை நடக்கும் நடத்தி தருவார் ஏன்னா கலியுகத்தில் கந்த தெய்வமே நம்ம கந்த கடவுள் தான் அவர் நம் அனைவருக்கும் சொந்த கடவுள் இந்த பதிவுகளெல்லாம் சொல்லியிருக்கிற அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுங்க இந்த பஞ்ச கவசங்களையும் அபிராமி அந்தாதியையும் சொல்லிக்கொண்டே வாங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்குமே இந்த உலகத்தில் வந்து பொருளாதாரத்துலேயும் சரி சமூகத்திலையும் சரி அதிகப்படியான மாற்றங்கள் ஏற்படும் நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் இந்த சுற்றுப்புற சூழலால் நம்ம குடும்ப சூழலும் நம்ம மன நிலையும் அதிக அளவு பாதிக்கும் இதில் விடுபடுவதற்கு தான் இறை வழிபாடு ரொம்ப அவசியம் அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆலயங்கள்லாம் கட்டினாங்க நம்ம மனதை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வைத்துக் கொள்வது மனம் அது சென்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை இந்த மனம் வந்து சிறப்பாக செயல்படும்பொழுது தான் நம்ம சிந்தித்து ஒரு செயலை சிறப்பாற்றி அதிகப்படியான நல்ல செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற்று வளமாக்குவதற்கு இதெல்லாம் அடிப்படையான அதனால் தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே சூட்சமாக வைத்து சென்றார்கள் அதனால் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்பலன்களையும் அருமையாக செயல்படுத்தி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் மாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனத்துக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடம் என்பது விடைபெற்றுக் கொள்வது ஆதித்தியசரணுமி இந்த பதிவை தாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றாரோரண நண்பர்களுக்கும் பகிருங்க வாழ்க வளமுடன் நற்பவி நற்செடி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்